தற்போதைய அண்மை செய்தி, தஞ்சாவூர் மாவட்டம் நாஞ்சிக்கோட்டை அருகே சாலையோரத்தில் போடப்பட்ட கடைகளை அகற்றியதால் பொருட்கள் சேதமடைந்ததாக கடைக்காரர்கள் வேதனையடைந்துள்ளனர். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலை ஓரத்தில் போடப்பட்ட கடைகளை அகற்றியதால் பொருட்கள் வீணானதாக வியாபாரிகள் வேதனையடைந்துள்ளனர். கடைக்காரர்கள் கேட்டதை பொருட்படுத்தாமல் இடிக்க சொல்லி வேடிக்கை பார்த்த வல்லம் காவல் துணை கண்காணிப்பாளர். நேரம் கேட்டும் கொடுக்காமல் கடைகளை அகற்றியதாக வியாபாரிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். சாலை ஓரத்தில் போடப்பட்ட கடைகள் அகற்றப்பட்டதால் வியாபாரிகள் வேதனையடைந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், விவரங்களை சொல்லுங்க.
ஹலோ,
சாலை ஓரத்துல போடப்பட்ட கடைகள்லாம் அகற்றி இருக்காங்க, எதனால இந்த திடீர் முடிவு? இது குறித்த விவரங்களை சொல்லுங்க சரவணன்.
பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறதுனால் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபுல்லாக வந்து அகற்றணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. சார், அரை மணி நேரம் அவகாசம் கொடுங்கள், நாங்கள் பிரித்து விடுவோம் என்று கொஞ்சம் கெஞ்சி கடைக்காரர்கள் கதறலை கண்டு கொள்ளாமல் பொக்லின் எந்திரன் மூலமாக ஆக்கிரமிப்புகளை இடிக்க சொல்லி கை கட்டி வேடிக்கை பார்த்த காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி. தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள ஓரத்தில் ஆக்கிரமிப்பு செய்து போடப்பட்டுள்ள கடைகள் காவல்துறையினர்கள் பாதுகாப்புடன் பொக்லின் இயந்திரம் மூலம் இடித்து தகர்க்கப்பட்டது. அப்போது அங்கு வந்த கடை உரிமையாளர்கள் வல்லம் காவல் துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி கெஞ்சினார்கள். சார், அரை மணி நேரம் கூட டைம் கொடுக்க நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், பொருட்கள் எல்லாம் சேதமாகிறது, நிறுத்த சொல்லுங்க என கதறி கதறி அழுதனர். வழக்கறிஞர் ஒருவர், சார், நான் அட்வொகேட் ஒரு கட்சியில் நான் இருக்கிறேன், நீங்கள் எப்படி இந்த இதை செயல் செய்யலாம் என அரசியல் செய்வது என கூற மரியாதை தவறாக பேசவும் கிட்ட பேசக்கூடாது என்ன மிரட்டல் தோணியில் பேசிவிட்டு கடைகளை இடிக்க சொல்லி கை கட்டி வேடிக்கை பார்த்த வல்லம் காவல் துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பியிடம் பொதுமக்கள் புறக்கணிப்பு.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.